இலக்கிய வட்டத்திலே மாதம் ஒரு கூட்டம் தான் நடத்துகிறோம், இன்னொரு கூட்டமும் மாதத்தில் நடத்த வேண்டும் என்பதற்காக பாரதிதாசன் குடியிருப்பிலே இலக்கிய வட்டத்தினுடைய கிளை அமைப்பாக மறைந்த நண்பர் நாசி ராசவேல் அவர்கள் ஒரு அமைப்பினை உருவாக்கி 75 கூட்டங்களுக்கு மேல் அங்கே நடத்திய பெருமையும் உண்டு. அதே போல் திருநகரிலே நண்பர் இளமாறன் அவர்கள் பாவேந்தர் பாசறை என்கின்ற ஒரு அமைப்பினை தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் நக்கீரன் அவர்கள் அவருடைய இல்லத்தினுடைய மாடியிலே தொடர்ந்து இலக்கிய அமைப்பை நடத்தி கூட்டங்களை நடத்தி வந்தார். இப்படி பல்வேறு அமைப்புகள் இந்த இலக்கிய, அதே போல் எழுத்தாளர் சங்கத்தினுடைய கிளை அமைப்பாக புலவர் வீராசாமி அவர்களை கொண்டு கிளை அமைப்பு ஒன்றினையும் நாங்கள் இந்த பகுதியிலே நூலக, அதாவது ஒரு பகுதியில் அந்த கலைஞர் நகர் பகுதியிலே நம்முடைய பொப்பிலி ராஜா சாலை அந்த பகுதியிலே அதுவும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தோம். இத்தனை அமைப்புகள் நம்முடைய இலக்கிய வட்டத்தினுடைய அமைப்பிலிருந்து கிளைத்து வந்தன. ஆனால் பல அமைப்புகள் இன்றைய தினம் இல்லை என்றாலும் கூட இலக்கிய வட்டம் இருக்கிறது என்று சொன்னால் தொடர்ந்து இதனை நடத்துகின்ற அந்த பொறுப்பினை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம் என்றுதான் பொருள். இப்பொழுது நான் சொன்ன இத்தனை அமைப்புகளும் இலக்கிய வட்டத்திலிருந்து இங்கே வந்தவர்கள் துவங்கிய அமைப்புகள். இன்னும் சொல்ல போனால் ஜீவா ராமலிங்கம் அவர்கள் இந்த இலக்கிய வட்டத்திலே வந்து பங்கேற்கிற பொழுது, அவர் ஒரு தோட்ட தொழிலாளி, இலக்கிய வட்டத்திலே வந்து பங்கேற்கிற பொழுது jeevanandam அவர்களை பற்றி, அதாவது நம்முடைய காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்றுக்கு கஞ்சியும் இல்லை, பாழு குடைத்தோமடா தோழா பசையற்று போனோமடா என்று பாடிய நம்முடைய jeevanandam அவர்களை அவருடைய பெருமையை இங்கே ஒரு கூட்டத்திலே பேசுகிற பொழுது யாரோ அந்த பேச்சாளர் தவறி ஏதோ இரண்டு கருத்தை சொல்லிவிட்டு அந்த கருத்துக்கு நானும் இளமாறனும் பதில் கொடுக்கவில்லை என்கின்ற காரணத்தாலே ஒரு அமைப்பை ஆரம்பித்தார். அப்படி அமைந்த பல அமைப்புகள் இன்றைய தினம் இல்லை என்று சொன்னாலும் கூட மீண்டும் மீட்டுருவாக்கம் பெற வேண்டும் பல அமைப்புகள் என்கின்ற நிலை இருந்தாலும் கூட இலக்கிய வட்டமே இடையிலே 3 ஆண்டு காலம் கொரோனா காலகட்டத்திலே காணாமல் போய் மீண்டும் இப்பொழுது தொடர்ந்து நடந்து கொண்டு வருகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த இலக்கிய வட்டத்திலே தொடர்ந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற உங்களை போன்ற அறிஞர் பெருமக்களாலும் அவ்வப்போது பலர் நம்மை கேட்டுக்கொண்டிருக்கின்ற காரணத்தாலும் என்கின்ற அந்த செய்தியை சொல்லி, அதனால்தான் 481 கூட்டம் 43 ஆண்டுகள் என்கிற போது அந்த பெருமை இருக்கிறது என்கின்ற செய்தியை முதலில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதை இன்றைய தினம் சொல்லணும். காரணம், இன்றைய தினம் இன்னொரு சிக்கல் என்று சொன்னால் இந்த பள்ளியிலே நாம் தொடர்ந்து நடத்துவது என்பது ஒரு அரசு பள்ளி.
இந்த அரசு பள்ளியிலே நடத்துவது என்பது ஒரு பெரிய இடர்பாடு. காரணம், தலைமை ஆசிரியர்கள் அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி மாறிக்கொண்டே இருக்கிற பொழுது அவர்களுக்கு நம்மை பற்றி தெரிய வேண்டும், நம்மை புரிய வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் கொடுப்பார்கள். ஆனால் இங்கு வருகிற தலைமை ஆசிரியர்கள் அத்தனை பேரும் நம்முடைய அந்த அமைப்பினை, நம்முடைய இலக்கிய வட்டத்தினை புரிந்து கொண்டு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு சிறப்பு. ஆகவே இங்கு தொடர்ந்து வருகிற தலைமை ஆசிரியர்களுக்கு முதல்ல நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இங்கு இருக்கிற பணியாளர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், இங்க இருக்கிறவர்கள் இவர்களை சரியாக செய்வார்கள் என்கின்ற அந்த உறுதிமொழியை அவர்களிடத்தில் கொடுப்பவர்கள் அவர்கள்தான். அந்த வகையிலே தொடர்ந்து இங்கே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கின்ற அந்த செய்தியை சொல்லி இங்கே நம்முடைய அமுதா பாலகிருஷ்ணன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அமுதா பாலகிருஷ்ணன் அவர்கள் உங்களுக்கு தெரியும், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய அந்த 10 மணி நேரம் நூல் அவருக்கு மிகப்பெரிய பெருமையை தந்திருக்கிறது. நானும் பேராசிரியர் ராமகுருநாதன் ஐயா அவர்களும் அங்கே அருள் அவர்களை பார்க்க சென்றிருந்த பொழுது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்திற்கு விழா எடுக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது விருது வழங்க வேண்டும் என்று கேட்டோம். அப்பொழுது அவர்கள் அதை விருது ஏராளமாக வழங்குகிறோம், விருது வழங்குவது கடினம் என்று சொன்ன உடனே இந்த ஆண்டு பட்டுக்கோட்டையாருடைய விழாவை எடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அரசு இந்த ஆண்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய விழாவை எடுக்கிறது என்று சொன்னால் அதற்கும் இங்கே இலக்கிய வட்டம் தான் அடித்தளம் என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், ரூஸ்வெல்ட் அவர்களே பட்டுக்கோட்டை விழாவுக்கு தான் இங்கே அழைத்து வந்தோம். தொடர்ந்து அவர்கள் ஆண்டுதோறும் பட்டுக்கோட்டை விழா எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஏப்ரல் 13 இந்த ஆண்டு அரசு விழாவாக அமையும் என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி.
நாம் தமிழர்களும் ஒரு காலத்திலிருந்து கல் தோண்டி மண் தோண்டா காலத்திலிருந்து வாழ்ந்த அந்த தமிழகத்தில் பல்வேறு சுதந்திர போராட்டத்தில் கன்னியாகுமரியிலிருந்து கடலூர் வரைக்கும் நம்முடைய பேராசிரியர் காக்கா முருகானந்தம் அவர்கள் எழுதியிருக்கிற அந்த தியாக செம்மல்களுடைய தியாக ரத்தத்தில் தான் நாம் எல்லாம் இன்றைக்கு உயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தலைமுறையினர் தொலைக்காட்சியிலே இப்பொழுது தங்களுடைய நேரத்தை வீணடித்துக் கொண்டிருந்தாலும் கூட, உலக கோப்பை பரிசு யாருக்கு கிடைக்கும் என்கிற ஆதாங்கத்தில் போட்டியிலே இருந்தாலும் கூட, அதற்கு மத்தியிலும் ஒரு கலைஞர் நகரினுடைய அரசு பள்ளியிலே இந்த இலக்கிய வட்டம் நடைபெறுகிறது என்பதில் தான் இந்த நட்டத்தினுடைய இந்த இலக்கியவாதிகளுடைய வீரம் பேராண்மை விளங்குகிறது என்பதை சொல்லி, நம்முடைய பேராசிரியர் இந்த இலக்கிய வட்டத்தை நடத்துகின்ற அத்தனை பேரையும் நான் கைகூப்பி தலைவணங்கி வாழ்த்துகிறேன். உங்களுக்கு இறைவன் எல்லாம் வல்ல ஆற்றலும் நல்ல உடல் ஆன்ம மன பலன்களை கொடுத்து தொடர்ந்து வழி வழியாக இந்த இலக்கிய உலகிற்கு தமிழ் தாய் உலகமெல்லாம் செல்வதற்கு ஊட்டச்சத்தாக ஊக்கமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். பேராசிரியர் காக்கி முருகானந்தம் அவர்கள் என்னுடைய சக பேராசிரியர். நந்தனம் கல்லூரியிலே ஒரு தூய்மையான பேராசிரியர் என்று சொன்னால் அவரைத்தான் அடையாளம் காட்டுவார்கள். எங்கள் துறையிலுடைய தூய்மையானவர் என்றாலும் அவரைத்தான் கணக்கும் காட்டுவார். எந்தவித களங்கத்திற்கும் இல்லாதவர், மிகவும் அருமையான மனிதர், புனிதர் என்று கூட சொல்லலாம். யாரெல்லாம் தூய்மையான சிந்தனை உள்ளவர்கள் என்பவர்களெல்லாம் புனிதர்கள் என்று சொன்னால் அவரும் அந்த புனித வரிசையிலே இருக்க வேண்டியவர். அப்படிப்பட்ட தூய்மையான மனிதர்களுடைய எண்ணத்தில் தூய்மையான சிந்தனைகள் தானே வர இயலும். அப்படித்தான் இந்த தேச கடலூர் கன்னியாகுமரியிலே உள்ள தேச போராட்டிகள் இருந்து கடலூர் தமிழகம் முழுவதும் உள்ள எல்லா தேசத்தினுடைய எல்லா ரத்தம் சிந்திய உயிரை கொடுத்த தன் சொந்த குடும்பத்தை கூட தியாகம் செய்த அந்த தியாகிகளுடைய வரலாறுகளை நான் கொடுத்து வைக்கின்றார்கள். காலம் தேடி என்னுடைய இதை நிறுத்திக் கொள்ள என்று ஆசைப்படுகிறேன். அதற்கு முன்னால் காலம் இந்த நடப்பு ஆண்டிலே இன்றைக்கும் கூட தமிழர்கள் உலகமெல்லாம் போய் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய சுந்தர் பிச்சையிலிருந்து சாதாரண மனிதர்களுக்கு கமலத்தால் கோயம்புத்தூரை சார்ந்த கமலத்தாய் பாட்டு கூட ஒரு ரூபாய்க்கு இட்லி கொடுத்தார். அவர் கூட தமிழ் தியாகிதான் என்றுதான் நான் வர்ணிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் உயிரை கொடுக்க வேண்டும் என்றால் உணவு வேண்டும். அந்த உணவை கொடுத்த அளவிலே அவ்வளவு தமிழச்சியாக, வீர தமிழச்சியாக இருக்கிறார். என்னுடைய மனைவியை பற்றி சொன்னார்கள். 40 ஆண்டுகள் இந்திய ராணுவத்திலே பணியாற்றி தமிழகத்திலே செவிலியர் அடிப்படையிலே முதல் பெண்ணாக தமிழகத்தினுடைய முதல் மேஜர் ஜெனரலாக மாறியிருக்கிறார். எத்தனையோ தியாகம் செய்து தன்னுடைய குடும்பத்தை சிறு சிறு குழந்தையாக இருக்கும் போது தன்னந்தனியாக செல்வார். அவருக்கு கூட தெரியும் நம்முடைய ஏழுமலை சாருடைய மனைவியும் லெப்டினன்ட் கர்னல் அவர்களுக்கு நின்றவர்கள். அப்படிப்பட்ட பல்வேறு கான்ட்ரிபியூஷன்களை, பல்வேறு பங்களிப்புகளை இன்றைக்கும் தமிழர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் சொல்வார்கள், தெற்கு தெரிகிறது வடக்கு வாழ்கிறது. இன்றைக்கு தெற்கு வளர்கிறது, வடக்கு தெற்கு நோக்கி வருகிறது. அது மைக்ரேட்டட் லேபர், புலம்பெயர் தொழிலாளர்களாக மாத்திரமல்ல. உங்களை வாழ்த்து வணங்குகின்றேன். தொடர்ந்து உங்கள் இலக்கிய வட்டம் வளர்க. நேசம்தான். நன்றி.
நல்லா பேசினார் மட்டும் கிடையாது, இவர் அன்பே மூலதனமா ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இப்போ அதை நான் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன், அது வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பண்ணுங்க. அன்பே மூலதனத்தில் வந்து யுஎன்ஓக்கு தன்னுடைய கருத்தை வந்து யுஎன்ஓ பதிவு செய்யணுன்ற அளவுக்கு எழுதியிருக்காரு அந்த புத்தகத்தை. அந்த புத்தகத்தை கணினியில் கொடுத்தேன் நான். அந்த சாதாரண மனிதனின் அன்பு நிலையை கொண்டு உலக நாடுகளெல்லாம் பற்றி பேசி, ஐநாவை பற்றி பேசி, மறு அது பொருளாதாரத்தை விட்டார் அவர். அன்புதான் மூலதனம் என்ற அடிப்படையில் ஒரு சிறந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. இது செய்திக்காக சொல்ல வரேன்.
தமிழர்களுடைய தியாகங்களையும் தமிழர்களுடைய வளர்ச்சியையும் தொட்டுக்காட்டி வாழ்த்துரை வழங்கிய பேராசிரியர் அவர்களுக்கு நன்றி கூறுகிறோம்.